மக்களே உஷாரா இருங்க. மத்திய அரசு அதிர்ச்சியான செய்தியை கூறியுள்ளது. நடப்பு ஆண்டில் வங்கி மோசடி எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என கூறியுள்ளது. அதேபோல் கடந்த ஒரே ஆண்டு டிஜிட்டல் மோசடி எண்ணிக்கை எழுநூறு சதவீதம் அதிகரித்துள்ளதாக ஷாக் தகவலை ரிசர்வ் வங்கி வெளியிட்டது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இருபத்து நான்கு நிதியாண்டில் வங்கிகளில் மொத்தம் முப்பத்தி ஆறாயிரத்து ஒருபத்தி ஐந்து மோசடி புகார்கள் பதிவாகியுள்ளது. நடப்பு நிதியாண்டில் இந்த காலகட்டத்தில் பதினெட்டாயிரத்து நானூற்று அறுபத்தொன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இருபத்தோராயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளது. கடந்த நிதியாண்டை ஒப்பிடும்போது மோசடி தொகையின் மதிப்பு எட்டு மடங்கு அதிகம் என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இதை பார்க்கும்போது நொடி பொழுதில் உலகம் உங்கள் கையில் கைபேசி மூலம் அடக்கினாலும் இமை பொழுதில் அதை இழக்க நேரிடும் என்பது உண்மையாகிறது. நீங்கள் உஷாராக இல்லை என்றால் உங்கள் பணம் திருடப்படலாம். பொதுவாக வயதானவர்கள் குறிவைத்து தொலைபேசியில் பேசி தங்களது ஏடிஎம் கார்டு லாக் ஆகிவிட்டது, அதனை விடுவிக்க ஓடிபி கொடுங்கள் என ஏமாற்றி பல கோடி ரூபாய் வரை தொடர் மோசடிகள் நடைபெற்ற வண்ணம் இருந்தது. இப்போது அதையெல்லாம் தாண்டி புது புது மோசடிகள் அரங்கேறிய வண்ணம் உள்ளன. பொதுமக்களுக்கு விழிப்புணர் எப்படி ஏற்படுத்தினாலும் டிஜிட்டல் திருடர்கள் அதற்கேற்றாற்போல் தங்களையும் மேம்படுத்தி வருகின்றனர். சமூக வலைதளத்தில் போலியான கணக்குகளை உருவாக்கியும் பண மோசடி நடைபெற்று வருகிறது. தற்போது வெளியாகியுள்ள செய்தியை பார்க்கும்போது எல்லாவற்றிற்கும் கொஞ்சம் மேலாக போலி வங்கி இணையதளத்தையே உருவாகிவிட்டனர். இவற்றை எல்லாம் தடுக்க ரிசர்வ் வங்கி புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்னுக்குள் இதை செய்து முடிக்க உத்தரவிட்டுள்ளது. இனி இதன்படிதான் வங்கி இணையதள முகவரிகள் இருக்கும். அதன் அடிப்படையில் ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளும் தங்களுடைய தற்போதைய டொமைன்களை டாட் bank டாட் இன் டொமைனுக்கு மாற்றுவதை விரைந்து முடிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. தற்போது வங்கிகள் தங்கள் டொமைன் பெயராக டாட் காம் அல்லது டாட் கோ டாட் இன் என்ற டொமைனை பயன்படுத்துகின்றன. இது மிகவும் பொதுவானது. எனவே வங்கி இணையதளத்தை வேறுபடுத்தி கட்ட இந்த புதிய முயற்சியை எடுத்துள்ளது. இந்த தகவலை நிச்சயம் பகிரவும். இதுபோன்ற தகவலை பெற எங்களை பின்தொடரவும்.